அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, 2025ஆம் வருடத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களை நாம் காணப்போகிறோம். 2025ஆம் வருடத்தில் உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில்துறை எப்படி இருக்கும், வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, போக வேண்டிய கோவில் என்ன என்று பார்க்கலாம். குரு பகவான் அஸ்தமத்திலிருந்து 9ஆம் இடம் செல்கிறார் மே 15ஆம் தேதி. அது நன்மை. சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி தங்களுக்கு 6ஆம் இடம் செல்வதும் நன்மை. தொழில்துறை நன்றாக இருக்கும். ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு சென்று குரு பார்வை பெறுகிறார். கேது பகவான் இதுவரை விரய ராசியில் இருந்து அடிக்கடி உடல்நல குறைவு, பல வகையில் சிக்கல், கடன் தொந்தரவு கொடுத்தவர் லாபஸ்தானம் செல்கிறார், நன்மை. 10ஆம் இடம் கடகராசி, சந்திரனுடைய வீடு. சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். நீர் சம்பந்தமான business, mineral water, hotel business போன்றவற்றை செய்யலாம். 90% மதிப்பெண்களை நாம் 2025ஆம் வருடத்திற்கு துலாம் ராசியினர் கொடுக்கலாம். குருவின் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை அருமையாக படுகிறது. 9ஆம் பார்வை ராகுவுக்கு ஏற்படுகிறது. சிலர் வெளிநாடு சென்று பண வரவு சம்பாதிக்கலாம். அயல்நாட்டு ஒப்பந்தங்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடியிருக்கும் வீட்டினை மாற்றி அமைக்கலாம். அழகு வைத்த நகைகளை மீட்கலாம். மங்களகரமான காரியங்கள் வீட்டில் நடக்கும். ஏனென்றால் குருவும் சாதகம், சனியும் சாதகம், ராகுவும் சாதகம் என்பதால் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை திறமைக்கு ஏற்ப பதவி உயர்வு, இடமாற்றம், பதவி மாற்றம், விமர்சனம் யாரையும் செய்யக்கூடாது. பிறருடைய பேச்சுக்கே போகக்கூடாது. பிறரை தாழ்த்தி பேசுதல் கூடாது. ஊதிய உயர்வு கிடைக்கும். விமர்சன கருத்துக்கள், வீண் பலி அனைத்தும் தங்கள் மீது ஏற்பட்டது அனைத்தும் மறையும். தொழிலை பொறுத்தவரை போட்டியாக இருந்தவர்கள் விலகி செல்வர். புதிய தொழில் செய்யலாம். கூட்டாளிகள் இடம் அனுசரிப்பு தேவை. யாரிடமும் சடக்கென்று பேசக்கூடாது. தொழிலில் நேரடி கவனம் தேவை. ஜவுளி கடை ஆரம்பிக்கலாம். வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம் அண்டு மகாலட்சுமி. செல்ல வேண்டிய கோவில் பெசன்ட் நகரில் உள்ள அஷ்டலட்சுமி கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். வீட்டில் பூஜிக்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. ஆக துலாம் ராசினருக்கு நாம் 90% மதிப்பெண்களை தாராளமாக கொடுக்கலாம். இந்த 2025ஆம் வருடம் நல்லபடியாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஒருவேளை தொழில் ஸ்தானம் சரியில்லாவிட்டால் குலதெய்வத்தை வணங்குங்கள், நன்மைகள் நடைபெறும்.